ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பொங்கல், அதாவது நம்ம சொந்த வீட்டுக்கு மாறினதுக்கு அப்புறமா இந்த வீட்டில் செலிப்ரேட் பண்ணுற ஃபர்ஸ்ட்டு பொங்கல் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத அவங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி பொங்கல் அப்படின்னாலே ஸ்பெஷல் தான். அதுலேயும் இந்த வீட்டோட தலைப்பொங்கல் இது. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. பொங்கலுக்கு மொதல் நாள் நைட்டே வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இப்போ வாசலில் தோரணமாக கட்டுறதுக்காக பூவெல்லாம் வந்து நானும் தம்பியும் சேர்ந்து இந்த மாதிரி பூ தோரணம் வந்து கட்ட கோர்த்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் மதியமே கழுவி காய வச்ச விளக்கில் வந்துட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா பொங்கலுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு அடுப்பு தொடச்சி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இது எல்லாருமே எல்லாமே சேர்ந்து தான் பண்ணோம். நைட்டே கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா காலையில் எழுந்துச்சி இவ்வளோ பெரிய கோலம் போட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக டைம் ஆகிடும் அப்படின்றதுனால நைட்டே வந்து கோலம் போட்டோம். இது நாலு வீட்டுக்கும் காமனாக இருக்கிற ஸ்பேஸில் வந்து போட்டாச்சு. ஏன்னா வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், குட்டி கோலமாக தான் போட முடியும். ஸோ நாலு வீட்டுக்கும் சேர்ந்தாப்பில் போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பொங்கல் அன்னைக்கு காலையில் சீக்கிரமே வந்து நானும் தங்கச்சியும் எந்திரிச்சிட்டு நாங்கள் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் வந்து வெண்பொங்கலும் சக்கரை பொங்கல் ரெண்டுமே செய்வோம். ஸோ ரெண்டு பாத்திரத்துலையுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு கூடவே வந்து நாங்கள் அரிசி களைஞ்ச தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து கழுவி அதை வந்து தூர கொட்டிட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது மூணாவதுலாம் நம்ம அரிசி களைவோம் இல்லையா, ரெண்டு மூணு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி களையும் போது அந்த தண்ணியை அந்த பானையில் சேர்த்துட்டு அப்புறம் அடுப்பில் ஏற்றி நம்ம பொங்க வைக்க வேண்டியதான். இதுதான் நாங்கள் பண்ணுற மெத்தட். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் சூப்பராக பால் பொங்குச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த பால் பொங்குற மாதிரி இந்த வருஷம் வந்து நிறைய நமக்கு வந்து சந்தோஷம், ஆரோக்கியம், நிம்மதி எல்லாமே வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமியவும் வேண்டிக்கிட்டோம். எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு முடித்ததுக்கு அப்புறமா அதை சாமிக்கு படைச்சு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது எல்லாமே பண்ணது. அப்புறமா எல்லாருமே எந்திரிச்சதுக்கப்புறம் புது ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு சாமிக்கு செஞ்ச பொங்கலையும் படைச்சிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டு முடித்தோம். இந்த சாமி கும்பிடும்போது நான் தவறாமல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி அளக்கிற நாளில் ததும்ப ததும்ப அதில் வந்து நிறைய அரிசி எடுத்துகிட்டு அதை சாமிக்கு படைச்சு கும்பிடுவேன். இது வந்து எங்கள் அம்மா அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த விஷயம். அந்த வருஷத்தில் எது இருக்கோ இல்லையோ அன்னம் மட்டும் தட்டுப்பாடு இல்லாமல் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் இப்போ வரைக்கும் நானும் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டில் செஞ்ச சக்கரை பொங்கலை வந்து பக்கத்தில் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர் எல்லாருக்குமே வந்து கொடுத்தோம். அவங்க அதுக்கு முன்னாடியே வந்து நமக்கும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த ஷேரிங் தான் வந்து அந்த ஃபங்க்ஷனையே நமக்கு வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். நிஜமாவே எனக்கு அப்படி தான் தோணும். அதே மாதிரி கொடுத்துட்டும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் வேலையே வந்து நமக்கு ஆரம்பித்தது.
எப்போவுமே வந்து பொங்கல் அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கும் அப்படின்றதுனால தனியாக அதுக்குன்னு உட்காந்து நம்ம பண்ணுறது கிடையாது. ஸோ அன்னைக்கு செய்கிற அந்த சக்கரை பொங்கலையே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரேடியாக நம்ம வந்து மதியத்துக்கே செஞ்சு சாப்பிட்றலாம் தான் எப்போவுமே பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி தான் அன்னைக்கும் நடந்தது. எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார், அது இடித்த மசாலா போட்டு செய்கிறதுனால அது இடி இடி சாம்பார் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு அவியல், அப்புறம் அப்பளம், அதுக்கப்புறம் ஊறுகாய், இதெல்லாம் வச்சு ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு முடித்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த வெண்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது. அப்புறம் நமக்கு வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னாலே மெமரிஸ் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும். ஏன்னா இந்த மொமெண்ட்ஸ்லாம் திரும்ப எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ஓகே, அவ்வளோதான். இந்த பொங்கல் வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லபடியாக முடிஞ்சது. உங்களுக்கும் அப்படி தான் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care.